PANANKATTU PADAI கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் HARI NADAR நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில்,
HARI NADAR, ஒருங்கிணைப்பாளர், PANANKATTU PADAI கட்சி. ஒட்டுமொத்த நாடார் குலத்துக்கும் பாதுகாவலர்களாக திகழ்ந்த அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களின் 16ஆம் ஆண்டு வீர வழிபாடு நிகழ்ச்சி இன்று தூத்துக்குடி மாவட்டம் அம்மன்புரத்தில் அனுசரிக்கப்படுகிறது. அண்ணன் அவர்களின் 16வது ஆண்டு வீர வழிபாட்டிற்கு செல்வதற்காக நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு உள்ள பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு PANANKATTU PADAI கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக வருகை புரிந்துள்ளோம். நடைபெற இருக்கின்ற நாங்குநேரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் PANANKATTU PADAI கட்சியின் சார்பில் கட்சியின் தலைவர் அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்களின் ஆணைக்கிணங்க வேட்பாளராக நான் களமிறக்கப்பட்டுள்ளேன். அதற்கான வேட்பு மனுவை நாளை, அதாவது வெள்ளிக்கிழமை, தேர்தல் அதிகாரியிடம் நாளை வேட்பு மனுவை தாக்கல் செய்ய இருக்கிறேன். இப்பொழுதே தேர்தல் பரபரப்பு ஆரம்பித்து விட்டது. அனைத்து அரசியல் கட்சியில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் தொடர்ந்து எங்கள் கட்சியின் தலைவரை தொடர்பு கொள்கிறார்கள். என்னிடமும் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொள்கிறார்கள். ஏனென்று கேட்டால், இது இந்த நாங்குநேரி சட்டமன்ற இடைத்தேர்தலை பொறுத்தமட்டில் வெற்றியை தீர்மானிக்கும் பொறுப்பு ஒட்டுமொத்த நாடார்கள் மட்டுமே என்பது அனைவரும் அறிந்த உண்மை. எனவே வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக பனங்காட்டுப்படையின் வேட்பாளரான எனக்கு உள்ளது என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணன் HARI NADAR, அண்ணன் HARI NADAR.
இல்லை, நாம் தமிழர்னு இல்லை, அனைத்து கட்சியிலிருந்துமே அவங்க வேட்பாளர்களை நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில கட்சி இன்னைக்கு அறிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இல்லை, குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், வேளாளர் சமுதாயத்தோட தலைவர் அம்பி வெங்கடேசன்கிறவர் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. அவங்க நேரடியாகவே பத்திரிகையாளர் சந்திப்பு மூலியமாக அவங்களோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அறிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜேந்திர சோழ பறையர் அப்படின்னு சொல்லி பறையர் கம்யூனிட்டியோட தலைவருமே ஆதரவு கொடுத்துருக்காங்க. அவங்களுமே அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பத்திரிகையாளர் சந்திப்பில் அவங்க தெரிவிக்கன்னு சொல்லியிருக்காங்க.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.